நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தளவு எல்லளவும் சந்தேகம் கிடையாது. கடந்த ஆண்டாவது கடந்த தேர்தலிலாவது ஒரு தொகுதியை நாம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இந்த ஆண்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதியும் இந்த தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெல்லும் என்கிற உறுதி நமக்கு இருக்கிறது. பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது தொகுதி இருந்தாலும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்று சொன்னால் எந்த வித்தையும் வேண்டுமானாலும் அவர்கள் காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்னும் சொல்ல போனால் வாக்குப்பதிவு இயந்திரத்திலே கூட அவர்கள் கோளாறு செய்வதை துவங்குவார்கள் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. எனவே யார் வர வேண்டும் என்பதை விட யார் வந்துவிடக்கூடாது என்பதுதான் இந்த தேர்தலில் இன்றைக்கு மோடி வந்துவிடக்கூடாது என்கிற வகையில் பிரதமராக வந்துவிடக்கூடாது என்பதுதான் உறுதியாக இருக்க வேண்டும். அதுக்கு நம்முடைய இந்தியா கூட்டணியிலே தமிழ்நாட்டிலே தான் அதிகம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பான்மையானவர்கள் நம்முடைய கூட்டணியிலே இன்னும் சொல்ல போனால் நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெற்றார் என்ற நல்ல செய்தி இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களுக்கு நம்முடைய கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் எடுத்து செல்கின்ற வகையிலே நாம் பணியாற்ற வேண்டும் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நாம் இந்த அரசு பொறுப்பேற்று இன்றைக்கு பத்தாண்டு காலம் திரு மோடி அவர்கள் தலைமையிலான அரசு முழுமை செய்ய இருக்கின்றது. எவ்வளவு பிரச்சனைகள் மத மத ரீதியாக எவ்வளவு பிரச்சனை நாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஏன் இன்னும் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது மணிப்பூர் மாநிலம். எனவே இன்றைக்கு அதற்கான உரிய நடவடிக்கை இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லை. அதிகமாக வெளிநாடு செல்வதே நம்முடைய பிரதமர் அவருக்கு இருந்தது சூழ்நிலை, அதில் தான் அவருக்கு ஆர்வம் இருந்தது. எனவே அந்த சூழ்நிலை இன்றைக்கு இந்த கொரோனாவுக்கு பிறகுதான் அவர் வெளிநாடு செல்வது கொஞ்சம் குறைந்திருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த ஆட்சி ஒரு தவறான ஒரு வழியை நம்முடைய எங்கே சொன்னார்கள் எல்லாம் பண மதிப்பு இழப்பு என்ன நடந்தது, அதற்கு பிறகு என்ன முன்னேற்றம் கண்டது இந்த தமிழ்நாடு, எவ்வளவு கருப்பு பணத்தை ஒழிக்க முடிந்தது, எதுவும் நடக்கவில்லை. அதே போல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டெடுத்து ஒவ்வொருடைய வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் போடுகிறேன் என்று சொன்னார்கள். பதினைந்து பைசா கூட வரல. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு வங்கியின் மூலம் நடவடிக்கை எடுத்து நம்முடைய பணத்தை கூட அதுக்கென்ன இன்றைக்கு சேவை கட்டணம் என்கிற வகையில் இருந்த சேவை இருக்கக்கூடிய பணத்தை கூட அவர்களே நமக்கு தெரியாமல் உறிஞ்சுகிற சூழ்நிலை தான் ஏற்பட்டதை ஒழிய வேறொன்றும் இல்லை. அதே போல இன்றைக்கு வேலை வாய்ப்பு தருகிறோம் என்று சொன்னார்கள். இருந்த வேலையும் போனது என்ற சூழ்நிலை தான் ஏற்பட்டது. வெறும் வாய்ஜாலம், வெறும் விளம்பரத்திலே தான், வெற்று விளம்பரத்தை தான் இன்றைக்கு ஒன்றிய அரசு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் இப்பொழுது விவசாயிகள் போராட்டம் அங்கு உருவாகியிருக்கிறது. அதற்கு முன்பு வேளாண் சட்டம் என்று கொண்டு வந்து நாட்டினுடைய விடுதலைக்கு போராட்டம் நடந்த அந்த போராட்டத்தை விட அதிக அளவில் அங்கே மரணத்தை தழுவக்கூடிய ஒரு சூழ்நிலை விவசாயிகளுக்கு ஏற்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும் டெல்லி பட்டணத்தில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு மக்களை துன்புறுத்திய ஒரு ஆட்சியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. விலைவாசி ஏற்றம் அதையும் கட்டுப்பாட்டுகளை கொண்டு வர இயலவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு ஒன்றிய அரசு, எனவே அந்த வகையில் இருக்கக்கூடிய அந்த அரசை நாம் அகற்றியாக வேண்டும். அதற்கான வகையிலே தான் இந்தியா கூட்டணி என்கிற வகையில் நம்முடைய கழகத் தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் அமைத்திருக்கின்றார்கள். நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தளவு எல்லளவும் சந்தேகம் கிடையாது. கடந்த ஆண்டாவது கடந்த தேர்தலிலாவது ஒரு தொகுதியை நாம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இந்த ஆண்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதியும் இந்த தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெல்லும் என்கிற உறுதி நமக்கு இருக்கிறது.
பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது தொகுதி இருந்தாலும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்று சொன்னால் எந்த வித்தையும் வேண்டுமானாலும் அவர்கள் காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்னும் சொல்ல போனால் வாக்குப்பதிவு இயந்திரத்திலே கூட அவர்கள் கோளாறு செய்வதை துவங்குவார்கள் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. எனவே எச்சரிக்கையாக நாம் இருந்து இந்த தேர்தல் பணியை ஆற்ற வேண்டும். மக்களும் தயாராக இருக்கின்றார்கள். பல்வேறு திட்டங்கள் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு, இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே திங்கள் ஏழாம் நாள் பொறுப்பேற்றது அந்த அரசு. பொறுப்பேற்றவுடன் நேராக இன்னும் சொல்ல போனால் இதில் ஒரு ஆறில் ஒரு பாகம் கூட அன்றைக்கு கவர்னர் மாளிகையிலே, அன்றைக்கு அந்த ஆளுநர் மாளிகையிலே கூடவில்லை. காரணம், அன்றைக்கு கொரோனா தொற்று, எளிய முறையிலே அந்த நிகழ்ச்சி நடந்தது. அதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அதற்கு பிறகு அமைச்சரெல்லாம் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு மரியாதை நிமித்தமாக பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவிடம், தந்த தலைவர் கலைஞருடைய ஐயா நினைவு கலைஞர் ஐயாவுடைய நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செய்துவிட்டு நேராக கோட்டைக்கு வந்தார். நாங்கள் எல்லாம் அந்த அறையில் இருந்தோம். அங்கே ஒரு கையெழு நான்கு ஐந்து கையெழுத்தை போட்டு இந்த தமிழ்நாட்டுக்கான பல்வேறு திட்டங்களை சம்பிரதாயத்தின் அடிப்படையில் துவக்கி வைத்தார்கள். முதல் நாளிலே துவக்க வேண்டும் என்பதற்காக. அன்றைக்கு கொரோனா காலகட்டத்திலே இந்த அன்றைக்கு இருந்த அதிமுக அரசிடம் நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்திற்கு வழங்குங்கள் இழப்பீட்டுத் தொகையாக என்று சொன்னார்கள். அந்த அரசு ஒரு ஆயிரம் வழங்கியிருந்தது. பாக்கி இருந்த நான்காயிரத்தை ஞாபகம் வைத்திருந்தார். தேர்தல் நேரத்தில் அறிக்கையாக தேர்தல் அறிக்கை சொன்னார். அதே போல ஒரு கையெழுத்தில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குடும்ப அட்டைக்கு நான்காயிரம் என்கிற திட்டத்திற்கு கையெழுத்திட்டார். அதே போல அதில் பெரும்பான்மையானது பெண்களை சார்ந்த திட்டங்களாக இன்று வரை இன்றைக்கு அமைந்திருக்கிறது என்றே சொல்லலாம். அரசு டவுன் பஸ்ஸில் கட்டணமில்லாத பயணம், ஐந்து ஒன் வரை உள்ள நகைக்கடன் வங்கியில கூட்டுறவு வங்கியில கடன் வைக்கப்பட்டிருந்த கடன் அந்த நகைகள் கைக்கு வருமா காதுக்கு வருமா என்று இருந்த ஏக்கத்தோடு இருந்த தாய்மார்களுக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த கடன்களை தள்ளுபடி செய்து இன்றைக்கு அதற்கான நகைகளை எல்லாம் அந்த நகைகளை எல்லாம் திரும்ப தாய்மார்களுக்கு ஒப்படைத்தவர் நம்முடைய கலை தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள். அதே போல முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள் மகளிர் சுய உதவிக்குழுவை கொண்டு வந்தார்கள். நம்முடைய அன்பு சகோதரர் பள்ளிக்கல்வி அமைச்சர் அவர்கள் நாளை காலையில கூட தருமபுரி மாவட்டம் செல்கிறேன் என்று சொன்னார் ஒரு நிகழ்ச்சிக்காக. அதே தருமபுரி மாவட்டத்திலே தான் அன்றைக்கு நம்முடைய முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள் முதல் முதலில் தம் இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய தேசத்தில் ஏன் உலகத்திலேயே மகளிருக்கென்று ஒரு சுய உதவி குழுவை துவக்கி அவர்கள் சொந்த காலிலே நிற்க வேண்டும், பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலையில் அந்த மகளிர் சுய உதவி குழுவை தந்தார்கள். இன்றைக்கு அது லட்சோப லட்சம் குழுக்களாக உருவாகி இருக்கிறது. அந்த மகளிர் சுய உதவிக்குழு வாங்கியிருந்த கடன்கள் தள்ளுபடி என்று சொன்னார், விவசாயிகள் கடன் தள்ளுபடி என்று சொன்னார், கையெழுத்திட்டார்கள். இப்படி பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்கள் அந்த திட்டங்களை துவக்கி வைத்து அதிலிருந்து இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள், இன்றைக்கு கூட மக்களுடன் முதல்வர் என்கிற திட்டம், அது இன்றைக்கு நம்முடைய நகராட்சி பகுதியில் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதியில் மக்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள், பெரும்பாலான பிரச்சனைகள் ஒரு உதாரணத்துக்கு மின்சார வாரியத்திலே அதனுடைய அந்த உரிமம் அவர்கள் தன் குடும்பத்தினுடைய முன்னோருடைய பெயரில் இருக்கும், அவர் மறைந்திருப்பார்கள். அது உரிய முறையில் அவருடைய வாரிசுதாருக்கு வந்து சேர வேண்டும். அதற்காக பெயர் மாற்றம் செய்வதற்காக அலைந்திருப்பார்கள், அதன் வேலை நடந்திருக்காது. ஆனால் இன்றைக்கு மக்களுடன் முதல்வர் என்கிற திட்டத்தின் மூலம் அதிகாரிகளை அங்கே களத்துக்கு அனுப்பி வைத்து அங்கேயே அதற்கு தீர்வு காணக்கூடிய சூழலில் அந்த திட்டம், அது போன்ற திட்டங்கள் இன்றைக்கு மக்களுடன் முதல்வர் அதில் பயனடைந்தவர்களுக்கு, தேர்வானவர்களுக்கு இன்றைக்கு அந்த திட்டத்தில் அவர்களுக்கான பயன்களை இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்னையில் இருந்து துவக்கி வைத்தார்கள். அங்கே ஆங்காங்கு மாவட்டங்களில் அந்த திட்டங்கள் இன்றைக்கு பயனாளிகளுக்கு அந்த திட்டங்களாக வழங்கப்பட்டது அமைச்சர்களால். இப்படி பல்வேறு திட்டங்கள், மகளிர் சுய உதவிக்குழு, அதே போல படித்த பெண்களுக்கு ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்து இன்றைக்கு கல்லூரி கல்விக்கு செல்வதாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு மாதம் ஆயிரம் புதுமை பெண் என்கிற திட்டம். இப்படி எண்ணற்ற திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துகிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய திட்டங்களை மக்களிடத்தில் எடுத்து சொல்வோம். அதே நேரத்தில் ஒன்றிய அரசால் நாம் பாதிக்கப்பட்டிருந்த பத்தாண்டு காலமாக பாதிக்கப்பட்டிருக்கிற சூழலை நாம் எடுத்துச் சொல்வோம். எனவே யார் வர வேண்டும் என்பதை விட யார் வந்துவிடக்கூடாது என்பதுதான் இந்த தேர்தலில் இன்றைக்கு மோடி வந்துவிடக்கூடாது என்கிற வகையில் பிரதமராக வந்துவிடக்கூடாது என்பதுதான் உறுதியாக இருக்க வேண்டும். அதுக்கு நம்முடைய இந்தியா கூட்டணியிலே தமிழ்நாட்டிலே தான் அதிகம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பான்மையானவர்கள் நம்முடைய கூட்டணியிலே இன்னும் சொல்ல போனால் நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெற்றார் என்ற நல்ல செய்தி இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களுக்கு நம்முடைய கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் எடுத்து செல்கின்ற வகையிலே நாம் பணியாற்ற வேண்டும் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி நம்முடைய வரும் வரும் தேர்தலிலே நம்முடைய நாற்பது தொகுதியில் வெற்றி பெறுகின்ற வகையில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் ஒவ்வொரு வாக்குகளும் உதயசூரியனுக்கு வாக்களிக்கிற வகையிலும் கூட்டணிக்கு வாக்களிக்கிற வகையிலும் இருந்திட வேண்டும். வேட்பாளரை பொறுத்தளவு கழக தலைவர் அவர்கள் முடிவு செய்வார்கள். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய முதலமைச்சர் தான் நம்முடைய வேட்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினராக என்கிற ஒரு சூழ்நிலையை எண்ணி அதற்காக நாம் பாடுபட வேண்டும் என்று சொல்லி வெற்றி உறுதி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.